எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி. ஸ்கூல்லாம் திறந்து ஒரு ஒம்பது நாளாகி அதில் மூணு நாள் லீவும் போச்சு. இதில் என்னென்னா, இப்போ லாஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னாக்க வந்து சனி ஞாயிறு லீவு, கூடவே திங்கக்கிழமை பக்ரீத். அதனால் அது ஒரு பண்டிகை என்ற போது யாருமே அதை கொண்டாடுறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க யாருமே இது வந்து வேற்று மதத்து பண்டிகை எனக்கு லீவு வேண்டாம்லாம் சொல்கிறதில்ல. ஐயா ஜாலி லீவு தான், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லா மதத்து பண்டிகையும் அவங்க அவங்க சந்தோஷமாக கொண்டாடிட்டு போட்டுமே, இல்லை என்ன தப்பு, எல்லாமே பண்டிகை தானே, எல்லாமே கொண்டாட்டம் தானே நினச்சா இன்னும் நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு நல் உறவு வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்புறம் எடுத்த உடனே நம்மளுடைய திரைப்பயணம், திரைப்பயணத்தில் இன்றைக்கி வந்து மிஸ்டர் பாரத் ஏவிஎம்மோட படம் வந்து என்ன ஏவிஎம்மில் சொல்லி நடிக்க கூப்பிட்ட படம். கிட்டத்தட்ட நாற்பது நாள் கால் ஷீட், மொத்தம் ஃபார்ட்டி டேஸ் கால் ஷீட்டு. அந்த படத்துக்கு மொத்த பேமெண்ட்டும் எனக்கு நாற்பதாயிரம் ரூபாயோ என்னமோ தான் நினைக்கிறேன். அது வந்து த்ரிஷூல்னு ஒரு படம் ஹிந்தியில் வந்தது. அதில் இந்த சேகர் கபூர்னு பண்ண அவருடைய ஒரு வேஷம். த்ரிஷூல்னா மூன்று சூலங்கள். அதில் வந்து ஒரு ஒரு சூலம் வந்து ரஜினி, இன்னொன்று வந்து சத்யராஜ், இன்னொன்று நான். இதுதான் அந்த படம். ஆக்சுவலாக விசு தான் அதுக்கு தமிழில் கதை வசனம் எல்லாமே. கூப்பிட்டு சொல்லிட்டான், டே இது வந்து ரஜினி படம், ஏவிஎம் படம், மூணு ஹீரோ, அதனால் மூணு ஹீரோலையும் நீ அப்படியே மூணாவது ஹீரோவாக உன்னை வச்சுருவாங்கலாம் நினச்சி ஆசைப்பட்டுறாத, அப்படிலாம் நடக்காது. ஆனால் ஒன்று, உனக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அதை நீ பார்த்துக்கோ. ஆ அது வந்து அதுக்கு உண்டான மாதிரி நான் எழுதுகிறேன். அதுக்கப்புறம் என்ன அடிக்கிறாங்க என்ன எடுக்கிறாங்கங்கிறது எனக்கு தெரியாது, பட் நீ இதை பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சு நீ பண்ணு அப்படின்னு சொன்னால் நான் உடனே அக்செப்ட் பண்ணிட்டேன். ஒரிஜினல் படம் பார்க்குறேன், ஏன்னா வேண்டாம் நான் பார்த்தேன்னா அப்புறம் அந்த சீனை ஏன் வைக்கலை இந்த சீனை ஏன் வைக்கலைன்னு தோணும். இந்த படத்தில் எனக்கு அதாவது சத்யராஜுக்கு வந்து இரண்டு மனைவிகள். முதல் மனைவியுடைய மகன் வந்து ரஜினிகாந்த். முதல் மனைவியை அவர் ஏமாத்திடுறார். இரண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணிக்கும்போது இரண்டாவது மனைவியுடைய மகன் தான். அது ஒரு ஸ்டேஜில் வந்து தன் தாயை ஏமாத்தினதுனால தன்னுடைய அப்பாவை பழி வாங்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்யும்போது ஒரு ஸ்டேஜில் நான் இரண்டாவது மனைவியோட மக, என்ன உங்கள் அப்பா எங்கள் அப்பா மேலே உனக்கு பிரச்சனை அப்படின்னு ரஜினியை போய் கேட்கும்போது ரஜினி சொல்லுவார், நீ யார் தெரியுமா, நீ என் தம்பி அப்படின்னு சொன்னோன்னா நான் ரஜினியோடு சேர்ந்து அப்பாவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் பண்ணுற மாதிரி தான் திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. முதல்ல ஒரிஜினல் படமும் அதுதான். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போய் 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 அது வந்து ஒரு ரஜினி படமாக கூட சத்யராஜ் இந்த பக்கம் வந்து காமெடிக்கு அப்போ தான் கவுண்டமணி பீக்கில் வந்ததுனால யார் பேசினாலும் நீங்கள் பேசுங்க கவுண்டரை, நீங்கள் பேசுங்கன்னு கவுண்டருக்கு அவருக்கு உண்டான டைலாக்கெல்லாம் அதிகப்படுத்தி அதை பண்ணி நம்மளை இங்கே நிற்க வைக்கிறது, அங்கே நிற்க வைக்கிறது, அங்கே அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு திடீர்னு ஆச்சு, எனக்கு முப்பத்தி ஏழு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி சமயத்தில் என்னுடைய ட்ராமா காதுல பூ இனாகரேஷன் வேறு ரிஹர்சல் நடந்துக்கிட்டு இருக்கு டெய்லி. அந்த ரிஹர்சல் கிட்டத்தட்ட அது வந்து அது மாதிரியான ஒரு அதில் டூயல் ரோல் வேறு நான் அது கிட்டத்தட்ட அப்போ ஐம்பது டேட் எங்கள் கையில் இருக்குது. இனாகரேஷனே நான் பண்ணலை, ஐம்பது தேதி எங்கள்கிட்ட கையில் ரெடியாக இருக்குது. அப்போது போயிட்டுருக்கு. நான் ச கரெக்டாக அஞ்சரை மணிக்கு என்ன ஆறு மணிக்கு விட்டா ஆறரை மணிக்குள்ளே போயிடுவேன். ஏவிஎம்லேருந்து ரிஹர்சல் நடக்கிற இடத்துக்கு போயிடுவேன். போயிட்டு அந்த ரிஹர்சலை பார்க்குறது, பர்ஃபெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பாட்டுக்கு ஒரு இடத்துல. ஐயோ திடீர்னு வந்து அன்றைக்கி நாங்கள்லாம் வெளியில் உட்காந்து எல்லோரும் போய், அப்போல்லாம் கேரவன்லாம் கிடையாது, எல்லாம் வெளியில் உட்காந்து சேரை போட்டு பேசும்போது திடீர்னு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் எப்படி வேஷ்டி மடித்து கட்டினேன், ஆனால் இன்றைக்கி வந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போகுது அப்படின்னாங்க. நான் பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் திடீர்னு சேகண்ணே ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போகுதுண்ணே அப்படின்ட்டு நான் நான் சொன்னேன், இங்கே வாங்க அப்படின்னு. இதை வந்து சரவணன் சார்கிட்ட சொல்லுங்கள், இல்லை சாப்பாடு யார் நைட் அரேஞ்ச் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட சொல்லுங்கள், என்கிட்ட எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை உங்களுக்கு சேர்த்தா எனக்கு எதுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்டேன். எனக்கு ஆறு மணிக்கு ரிஹர்சல் இருக்குப்பா, ட்ராமா ரிஹர்சல் இருக்குது, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேனே, என்னுடைய கால் ஷீட் டைம்லாம் கொடுத்துருக்கேன். உடனே அந்த ஆளுக்கு நாக்கில் சனி, என்னண்ணா எப்படி சொல்கிறீங்க, ரஜினியே இருக்காருண்ணே அப்படின்னா. உடனே நான் இப்படி இப்படின்னேன், இங்கே வாங்க அப்படின்னா எல்லா ஆர்டிஸ்ட்டும் உட்காந்துருக்காங்க. என்ன சேகர் சார் அதுதான், நீங்கள் ரஜினிக்கு கொடுக்குற காசு எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் எங்கேயும் அடுப்பு மூட்டி சமைச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பேன், ஓகே. தவிரவும் ரஜினியை புக் பண்ணதுனால நான் ஒன்றும் கூடவே வர இலவச இணைப்பெல்லாம் கிடையாது. எனக்கு தனியாக கான்ட்ராக்ட் போட்டு, எனக்கு தனியாக பேமெண்ட் போட்டு, எங்கிட்ட தனியாக கால் ஷீட்டு வாங்கியிருக்கீங்க, ஓகேயா. இதனால் ரஜினி வராரு கூடவே வரணும்லாம் எங்கிட்ட சொல்லாதீங்க, ஓகே. இதை போய் சொல்லுங்கள், நீங்கள் டைரக்டர்கிட்ட சொல்லுங்கள், ப்ரொடியூசர்கிட்ட சொல்லுங்கள், நான் இன்றைக்கி ஆறு மணிக்கு கிளம்பிடுவேன் அப்படின்ட்டேன். இதை கொண்டு போய் கடகடன்னு எஸ்பி முத்துராமன் சார் சொன்னோன்னே, எஸ்பி முத்துராமன் ஏன் அவங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாதா, அவர்கிட்ட உங்கள்கிட்ட ஏதாவது தகராறு பண்ணாரா, என்னமோ பப்ளிக்காக வச்சு என்னமோ மீட்டிங்கில் சொல்கிற மாதிரி சொன்னால் மீட்டிங்கில் பதில் சொல்லிட்டார் அவர், அவர்கிட்ட ஏன் அப்படி பேசுகிறீங்க?
அப்படின்ட்டு அவர் என்னை கூப்பிட்டா நான் போனேன். என்ன சார் கம்ப்ளைண்ட்டு சொல்லிட்டாங்களான்னு. இல்லைப்பா, எனக்கு வந்து ரெண்டு மூணு நாள் ஆப்ரேஷன் பண்ண போகிறேன், இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா பண்ணேன். கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் சார், இது என்ன பெரிய விஷயம் சார், அதை சொல்கிற மெத்தட் ஒன்று இருக்குல்ல, இவர் யார் எனக்கு சொல்கிறதுக்கு, சொல்கிறத கரெக்டாக சொல்லணும் எல்லாருக்கும் நடுவில் இல்லையா, அப்படியா பேசுகிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா சார் ஒரு விஷயம் சொன்னேன், சார் நான் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கூட பண்ணுறேன், ஆனால் மறுபடியும் நாளைக்கு ரெண்டு மணிக்கு தான் வருவேன். அட்லீஸ்ட் நான் வீட்டில் போய் தூங்கிட்டு மறுபடியும் எனக்கு ஒரு செவன் ஹவர்ஸ் ஸ்லீப் இருக்கணும். அப்படியே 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 சிகப்பாக கண்ணோடு வந்தேன்னா நீங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க, நல்ல நைட்டு தண்ணி அடிச்சுட்டு தூங்கிட்டேன் போல இருக்குதுன்னு பேசுவாங்க சார் செட்டில். கண்ணு கிளியராக இருக்கணும் இல்லையா ஷார்ட்டில் அப்படின்னு. இல்லைப்பா ஒன்றும் இல்லை, நீ ஒரு பத்து மணிக்கு வந்தால் போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. அது கரெக்டு தான் சார், ஏதோ இந்த தூண்கிட்ட நிற்க போகிறேன், இல்லை அந்த தூண்கிட்ட நிற்க போகிறேன், அவ்வளோதானே அப்படின்னு அப்படியே பேசி பேசி ரஜினி வரைக்கும் அந்த மேட்ரு போயிடுச்சு. ரஜினியோட நான் அப்புறம் அவர் ரஜினி பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன். என்ன சேகர் உங்களுக்கு என்ன இந்த படம் பண்ணது ஏதாவது வருத்தமா அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரஜினி, இது த்ரிஷூல் ரீமேக்குன்னாங்க, அது டுஷூல் தான் இருக்குது, ஒரு ஷூல் காணும், அவ்வளோதான். அந்த சூலத்தில் ஒரு சூல் சூலம் இல்லை, ரெண்டு சூலம் தான் இருக்குது, அவ்வளோதானே ஒழிய வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு படம் கமிட் பண்ணிட்டோம், கொடுத்த கால் ஷீட்டை கரெக்டாக ஆனர் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னு அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு எஸ்வி சேகருக்கு வந்து ரஜினியுடைய பிரதர்னு தெரிய வேணாம் அப்படின்ட்டாங்க. நான் சொல்லிட்டேன் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. நான் நான் தான் ஹிந்தி படத்தை பற்றி கேள்விப்பட்டேன், சொல்லாட்ட பரவாயில்ல, எனக்கு என்ன இருக்குது, இது என்ன நிஜமாக என் வாழ்க்கை கதையா? நான் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சினிமா, சினிமாவில் ஒரு ரோல், அது அப்படி மாறி போச்சு, சரி பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. அப்படியே கடைசியில் கிளைமேக்ஸில் கூட இவங்க சண்டை அவங்க சண்டைன்னா எப்படியும் அப்பாவும் ஒரு பையனும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதில் நான் வேறு எதுங்க, யார் மேலேயும் குண்டு பாய்ச்சி யாரும் சாக போகிறதில்ல, அப்புறம் விடுங்க நீங்களே பண்ணிக்கோங்கன்னு விட்டுட்டேன். அந்த சீனுக்கும் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி கா நாற்பது நாள் என்னோடய கால் ஷீட் முடிஞ்சு போச்சுன்னு. அப்போ கூட சரவணன் சார் வந்து கேட்டார், என்ன சார் உங்களுக்கு என்ன ஏதாவது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இது சும்மா பொட்டியை கொண்டு போய் அப்பாட்ட கொடுங்குறீங்க, பொட்டியை கொண்டு போய் அங்கே கொடுன்றீங்க, இதை வந்து ஜிம்மி என்ற நாய், டாமி என்ற குரங்கு எதையாவது போட்டிருந்தா கூட அது பொட்டியை கவின்னு போய் கொடுத்தா கிளாப்ஸ் அது வரும், நான் பொட்டியை பொட்டியை போய் கொண்டு போய் கொடுக்கறதுனால என்ன வரும், ஒன்றும் வராது அப்படின்னு. இல்லை இல்லை தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏதாவது படம் பண்ணும்போது ஏதாவது ஒரு கேரக்டர் தப்பாக போட்டுடுறோம் நான், அதுக்கு நான் பலியாயிட்டேன் போல இருக்குது இந்த படத்தில். பரவாயில்ல சார், ஏவிஎம் அப்படிங்கிற கம்பெனியில் நடித்தது எனக்கு ஒரு பெருமை, ஆனால் எஸ் வி சேகர் நடித்தது உங்களுக்கு பெருமையாக இருக்கிற மாதிரியான ரோல் எனக்கு கிடைக்கல, பரவாயில்ல சார், நான் வந்து எதுக்காகவும் எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நான் கெடுத்துக்க மாட்டேன், அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இதுதான் என்னுடைய ஆட்டிடியூட். அதுக்கு பிறகு ஒரே ஒரு சீன் நடிக்கணும், ஆனால் கால் ஷீட்லாம் முடிஞ்சு போச்சு.
நான் பாட்டுக்கு ட்ராமாவில் பிஸியாக இருக்கேன், வெளியூர் ட்ராமா அங்கே இங்கே அந்த மாதிரி பிஸியாக இருக்கும்போது அப்புறம் திருப்பி எஸ்பி, டேய் ஒரு ஒன் ஹவர் கொடுக்க முடியாதாப்பா உங்களுக்கு அப்படின்னாரு. சார் நான் அந்த சண்டே மார்னிங் இன்றைக்கி மூணு ஷோ இருக்குது, நான் வேணால் அது பதினோரு மணிக்கு, பத்தே முக்காலுக்கு போட்டிருக்காங்க, பதினோரு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன். நான் கார்த்தால எட்டு மணிக்கு வந்துடுறேன். எயிட் டு நைனோ இல்லை நை நைன் டு டென்னோ வச்சுக்கோங்க, ஒன் ஹவர் ஒரு சீன் தானே அப்படின்ட்டு நானும் சத்யராஜ் மாத்திரம் பேசுகிறது ஒரு சீன். அந்த சீனை மட்டும் கார்த்தால எடுத்துகிட்டு என்னை அனுப்பிச்சாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நான் என்னுடைய இடத்துல பர்ஃபெக்டாக இருந்துருவேன். இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணுறது எதுக்கு வேணால் என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுதான். அதனால் என்ன சொல்லுவாங்க, சில சமயம் அவங்க ஒத்து வரோம்மா, அதுக்கெல்லாம் அவர் சரிப்பட மாட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி. அதை பற்றி நம்ம கவலைப்பட முடியாது. லைஃபு நமக்கு ப்ளசண்ட்டாக இருக்கணும். ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இன்னொருத்தரை போய் நான் துக்கப்படுத்த முடியாது. அதுதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஏம்பா நான் பாடம் நடத்தும் போதெல்லாம் நீ என்ன ஏந்து ஏந்து வெளில போகிற? சாரி சார், தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குது. யார்? கிளாஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட் சொல்கிறான். திவ்யா கோவை. ஆஃபீஸில் கூட நிம்மதியாக தூங்க முடியல. ஏன்? என் பொண்டாட்டி எனக்கு பக்கத்து சீட்டில் தான், கொரட்டை சத்தம் தாங்கலைங்க. அஜித்து சென்னை. தலைவர் வீட்டில் அடுத்த மாதம் ரெய்டுன்னு எதை வச்சு சொல்கிற? கண்ணாடி முன்னாடி நெஞ்சு வலி வர மாதிரியே நடிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறாருங்க, அதை வச்சு தான். வேலன் மதுரை. நல்லா தான் இருக்குது. தலைவர் ஏன் ஆன்மீக பயணம் அடிக்கடி போகிறாரு? எந்த ஊரில் எந்த கோவிலில் நல்ல வேல்யூவான சிலை இருக்கான்னு பார்க்க போகிறாரு. சி ரகுமுருகன் விழுப்புரம். ஸ்கூலில் நாடகத்தை நடித்த போது சிலையை திருடினியாமே, தலைவர் வேஷத்தில் நடிக்கிறேன், வேற என்ன செய்யறது? நான் மா ராமச்சந்திரன் ராமநாதபுரம். ஆனால் எனக்கு ஒரு விஷயங்க, இந்த அரசியல் தலைவர் தான் சிலையெல்லாம் திருடுறாருங்கிறது எனக்கு என்னமோ ரொம்ப பழைய விஷயமாவோ இல்லை ரொம்ப நியாயமான விஷயம் மாதிரி தெரியலை. அரசியல்வாதிகள் தான் திருடணும்னு அவசியம் இல்லை. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இல்லை இது ஒரு சிலை தானே, இதை விற்றா நிறைய பணம் கிடைக்குமேன்னு நினைக்கிற யார் வேணாலும் அதை எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு எந்த அரசியல் தலைவர் சிலையை திருடி விற்றாருன்னு மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலை. ஏதோ ஜோக்குன்னு எழுதுறாங்க, சிரிச்சுட்டு போவோம். அடுத்தது மகா பெரியவர். அது காஞ்சிபுரத்தில் வந்து நிதி வசூலுக்காக தேர்தலுக்காக ஒரு பெரிய கூட்டம் அங்கே ஒரு திரையரங்கத்தில் நடக்கிறது. அதுக்கு அந்த காஞ்சிபுரம் வராரு பெருந்தலைவர் காமராசர். அவர்கிட்ட இந்த எழுத்தாளரும் மகாசாமியோடைய மிகப்பெரிய பக்தருமான பரணிதரன், போன சொன்னேன் இல்லையா, அந்த பரணிதரன் இந்த தனி குடித்தனம் எழுதினாரே அவர் அவர் வந்து வரீங்களா மகாசுவாமிகளை பார்த்துட்டு வந்துடலாம். இல்லை இல்லை நான் தேர்தல் வேலையாக வந்திருக்கேன், அவரை பார்த்தா நான் ஏதோ வேறு வேலையாக போகும்போது போகிற போக்கில் வந்து சுவாமியை பார்த்துட்டு போன மாதிரி இருக்கும். அதுக்கு அவருக்கு உண்டான மரியாதைக்காக நான் அவரை வந்து நான் அதுக்குன்னு நேரம் வந்து தரிசிச்சுட்டு போகிறேன் அப்படின்னோடனே எடடா எவ்வளோ தெளிவாக ஒரு சிந்தனை வச்சுருக்காருன்னு தோணுச்சு. அப்புறம் அவர் காலமாத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, திருவண்ணாமலைக்கு போயிட்டு அப்படியே காஞ்சிபுரத்துக்கும் வரதா தகவல் மடத்துக்கு வருது மடத்துக்கு வருது. உடனே மகா பெரியவர் சொல்கிறார், அவருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப தூரம் நடக்க வச்சிடாதீங்க, கார் உள்ளே எவ்வளோ தூரம் வர முடியுமோ அவ்வளோ தூரம் வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அப்புறம் கல் முள்ளாக இருக்க இருக்கிற மாதிரி பண்ணிடாதீங்க, அதை கொஞ்சம் சரி பண்ணி பண்ணிவிடுங்க, ஏன்னா வரேங்கிற வேலை நாம் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறார். யார்? மகா பெரியவர். காமராஜர் வந்தார். வந்த உடனே அவர் நமஸ்காரம் பண்ணணும், உட்காருங்கன்னு சொல்கிறார். இவர் சைகை காட்டுறார். இல்லை நான் நிற்கிறேங்கிறார் இவர். இவர் அவரை பார்க்குறார், மகா பெரியவர் பார்க்குறார், பார்த்துட்டே இருக்கார். சரி எல்லாம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுக்குறார். அப்போது காமராஜர் அதை வாங்கிட்டு சொல்கிறார், ஒரு தழுதழுத்த குரலில் சொல்கிறார், எல்லா மக்களுமே கஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும், பெரியவங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறார். உடனே வருது மறுபடியும் அதே மாதிரி ஆசீர்வாதம் பண்ணி சொல்கிறாரு. அந்த பிரசாதத்தை அப்படியே ஜாகிரதையாக எடுத்து பையில் வச்சுட்டு வரார் காரில். இது என்னென்னா மகாசுவாமி மேலே இருக்கிற மிகப்பெரிய மரியாதையை காட்டுறது காமராஜர் வச்ச மரியாதை. அதை தாண்டி அப்போவும் அவர் தனக்குன்னு ஒன்றும் கேட்கல, ஜனங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறார். இதுதான் ஒரு உண்மையான ஒரு தலைவருக்கு உண்டான அடையாளம். தலைவர் போகிறாரு, அங்கே பிரதர்சனம் பண்ணுறாரு, அது பண்ணுறாரு, அது முக்கியம் இல்லை. மனசில் யாருக்காக வேண்டிக்கிறார், அதுவும் அந்த மா கா பெருந்தலைவர் காமராஜருடைய ஒரு நல்ல குணத்தையும் காட்டுறது. அவர் பேசாட்டாலும் மகா பெரியவர் கிட்ட முன்னாடி போய் நின்னா அவர் யார் என்னன்னு தெரியாத அவருடைய ஆசீர்வாதம். இது வந்து ஒரு நல்ல வித்தியாசமான ஒரு இன்சிடெண்ட். ஏன்னா ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்கள் மயிலாப்பூர் எம்எல்ஏ ஜிமெயில் டாட் காமுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் என்ன சர்வீஸ்லாம் பண்ணுறோன்னு உங்களுக்கு அனுப்புகிறோம். கன்வின்ஸ் ஆனால் நீங்கள் அனுப்பலாம். தயவு செஞ்சு அனுப்பிச்சே ஆகணும்னு நான் கேட்கவே மாட்டேன். ஏனென்றால் இது இதில் வரக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு தான் போகுதே தவிர இந்த ட்ரஸ்ட்டில் நான் எது பண்ணாலும் அந்த புண்ணியம் எனக்கு இல்லை. நான் எது பண்ணாலும் அதுக்குண்டான ஃபுல் சப்போர்ட்டை பணம் கொடுக்குற நீங்கள் தான். அதனால் அது எல்லா புகழும் இறைவனுக்கேங்கிற மாதிரி எல்லா புகழும் எல்லா புண்ணியமும் டோனர்களுக்கே தான். ஓகேயா, நாம் மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा.